வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி பலருக்கும் அதிர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் சிலருக்கு தியானம் செய்ய வேண்டிய சூழலையும் உருவாக்கியிருக்கிற நிலையில் இந்த காணொலியின் துவக்கத்தை வரலாற்றில் நடந்த ஒரு நிகழ்விலிருந்து துவங்கலாம்னு நினைக்கிறேன். இந்தியாவின் அரசியல் சாசனத்தை இயற்றிய, இந்தியாவுக்கு ஒரு ஜனநாயகத்தன்மையை கொடுத்த டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு அது. அந்த காலத்தில் பல பணக்காரர்கள் வீட்டு குழந்தைகள் பெரிய படிப்புகள்லாம் படிச்சுக்கிட்டு இருக்க சூழலில் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பத்தாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைகிறார். உடனடியாக அவர் சார்ந்த சமூக மக்கள் அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துகிறாங்க. அப்போ மற்ற குழந்தைகளுடைய, அதாவது உயர் படிப்பு படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய பெற்றோர்கள்லாம் வந்து வெறும் பத்தாம் கிளாஸ் தானே பாஸ் ஆகிருக்கேன், அதுக்கு எதுக்குடா இவ்வளோ அலட்டல் அலப்பறை அப்படின்னு நினச்சி பார்க்கக்கூடாது. ஆனால் அந்த சூழலில் அந்த மக்களுக்கு அவர்களுடைய இனத்திலிருந்து முதல் முறையாக ஒரு மாணவன் இந்த நிலையை அடைந்திருக்கிறது அப்படிங்கிறது அவர்களுக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கையும் பெருமையும் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. அதனால் அவருக்கு அந்த பாராட்டு விழா நடத்தப்பட்டது. பிற்காலத்தில் அந்த மாணவன் தான் வந்து உலகின் பல அறிஞர்களுக்கு நடுவில், அறிஞர்களுக்கு மத்தியில் இடம்பெறக்கூடிய பெயராகவும் பல பட்டங்கள் பெற்று புகழ்பெற்ற நபராகவும் இந்தியாவின் அரசியல் சாசனத்தை இயற்றக்கூடிய நபராகவும் வளர்ந்து இந்தியாவுக்கு ஒரு ஜனநாயகத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல் சா சாசனத்தை இயற்றிய பெருமை மிகு பெயரை பெற்ற டாக்டர் அம்பேத்கராக உருவானார். அப்படி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த சம்பவத்தை இங்கே நினைவுபடுத்துறதுக்கு காரணம், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல கட்சிகளும் பல லட்சக்கணக்கில் வாக்குகள் வாங்கியிருக்கலாம். ஆனால் இந்த தேர்தலில் ஒத்த ரூபா கூட காசு கொடுக்காம, ஓட்டுக்கு காசு கொடுக்காம, ஓட்டுக்கு கோட்டு ரூபாயும் பிரியாணியும் வாங்கி கொடுக்காம, கூட்டம் திரட்டுறதுக்கு பைசா கொடுக்காம, இப்படி எந்த வகையிலுமே மக்கள் வாக்காளர்களுக்கு பணம் செலவு செய்யாமல் ஒரு அரசியல் கட்சி பல பெரிய முதலைகளுக்கு நடுவில் ஒரு சிறு கட்சியாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி, குறிப்பாக கூட்டணி பலமற்று, கூட்டணி கட்சிகளுடைய துணையற்று தனித்து தமிழர்களுக்கான அரசியல் கட்சியாக களம் கண்ட நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதத்துக்கு அதிகமாக வாக்குகள் வாங்கி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக உருப்பெற்றிருக்கிறது. இது சாதாரணமானதல்ல. எப்படி அம்பேத்கர் வாழ்க்கையில் அந்த பத்தாம் வகுப்பு வந்து ஒரு முக்கியமான இடம் பெறுதோ, அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்து அவர்கள் வரலாற்றில் மிக முக்கியமான இடம் பெறக்கூடிய ஒரு நிகழ்வாகும். பல பெரிய கட்சிகள்லாம் வந்து எவ்வளோ கோடிகள் செலவு பண்ணி அதுக்காக வந்து பல கொள்கை வகுப்பாளர்கள்லாம் வச்சு மார்க்கெட்டிங்லாம் பண்ணி ஊடகங்களை கையில் போட்டுக்கிட்டு அதுக்கு பல கோடிகளை போட்டு இப்படி எவ்வளோ செலவு பண்ணி கூட்டணி கட்சிகளுடைய தயவில் துணையில் அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருக்க நேரத்தில் தனித்து அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் நம்பிக்கையோட தனித்து களம் கண்ட நாம் தமிழருடைய இந்த வாக்குகள் பல தொகுதிகளில் அவங்க வந்து
கார்ட்டூனிஸ்ட் பாலாவின் கைவண்ணத்தில் உங்கள் கார்ட்டூன் வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்று நான்கு ஏழு ஏழு மூன்று மூன்று. Lines media works at Gmail dot com.
அந்த தேர்தல் முடிவு அந்த வாக்கு எண்ணிக்கை நாளில் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நாம் தமிழர் கட்சியிலுடைய வாக்கு எண்ணிக்கை வந்து ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அப்படின்னு கூட்டிகிட்டே இருக்கும்போது உள்ளபடியே ஒரு தமிழனாக வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நாம் தமிழர் கட்சி அரசியலுக்கு வந்து அதிகாரத்துக்கு வந்து அவங்க நல்லா செய்கிறாங்க செய்யலை அப்படிங்கலாம் அடுத்தது. ஆனால் ஒரு தமிழர் அரசியல் பேசி தமிழர்களின் உரிமை சார்ந்து மண் சார்ந்து பேசக்கூடிய ஒரு அரசியல் கட்சி முதல் முறையாக பல இயக்கங்கள் இருக்கலாம், தமிழர் அரசியலுக்காக தமிழர் கருத்துருவாக்க அரசியலுக்காக பல இயக்கங்கள் இருக்கலாம், கருத்தியல் அரசியல் பேசிக்கிட்டு. ஆனால் தேர்தல் அரசியல் அதிகாரம் அதிகாரம் மிக முக்கியமானது. தேர்தல் அரசியல் களத்தில் தமிழர்களுக்கென்று ஒரு தேர்தல் அரசியல் கட்சியாக களம் கண்ட நாம் தமிழர் கட்சியின் இந்த வாக்கு சதவீதம் கூடுறது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. நான் அதை வந்து தொலைக்காட்சியில் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்போ ஒவ்வொரு நாம் தமிழர் வேட்பாளர்களுடைய அந்த எண்ணிக்கை, வாக்கு எண்ணிக்கை, அதை அந்த பெற்ற வாக்குகளுடைய விவரங்களை பார்க்கும்போது அவங்க அம்மா இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூடுறாங்க, ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படின்னு கூடி கூடி பல தொகுதிகளாக கா காளியம்மாள் அண்ணன் ஹுமாயூனில் ஆரம்பித்து ச இங்கே காஞ்சிபுரம் சந்தோஷ்குமார் அப்படி இப்படின்னு நிறைய தொகுதியில் வந்து பல அவங்களுடைய பேர்கள்லாம் ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு தொகுதியிலுமே எல்லா தொகுதியிலுமே நல்ல வாக்குகள் எல்லாமே வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
எல்லாருடைய பேரை கூட படிச்சிடலாம்னு நினைக்கிறேன். நிறைய பொதுவாக சொல்கிறேன், எல்லாருடைய நிறைய பேருடைய வாக்குகள் வந்து நல்ல ஒரு வாக்குகள். இந்த வாக்குகள்லாம் வந்து ஒரு காசு கொடுத்தா கூட கிடைக்காத வாக்குகள். இது எல்லாமே வந்து நம்பிக்கையில் போடப்பட்ட வாக்குகள். இதுதான் அதில் ரொம்ப மிக முக்கியமானது. மற்ற எல்லாருமே வந்து திமுக மூணு லட்சம் வாக்கு வாங்குறது, அஞ்சு லட்சம் வாக்கு வாங்குறதெல்லாம் விஷயமே கிடையாது. நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கிற பத்தாயிரம் வாக்குகள் ஆரம்பித்து அவங்க வாங்கியிருக்கிற இந்த ஒரு லட்சத்துக்கு மேலான வாக்குகள் எல்லாமே வந்து மிக மிக முக்கியமானது. தமிழர் அரசியலில் அது மிக முக்கியமான வாக்குகள். இதெல்லாம் பார்க்கும்போது உள்ளபடியே ஒரு தமிழனாக வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இது தமிழனாக மகிழ்ச்சி அடைகிறோம்னா உடனே வந்து நாம் தமிழர் கட்சி பேசுகிறது அவங்க செய்கிறதெல்லாம் சரியா அப்படிலாம் அந்த இதுக்கெல்லாம் நான் போகல. நான் பத்திரிக்கைக்காரனாக இருந்து அதை வந்து சொல்லிட்டு தான் இருப்பேன், விமர்சனம் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஆனால் ஒரு தேர்தல் அரசியலில் ஒரு தமிழர் அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி இவ்வளோ வாக்குகளை வாங்கியிருக்கு அப்படிங்கிறது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது தான். ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த காலத்துக்கு முன்னாடி அரசியல் களத்துக்கு வந்த சீமான் அவர்களுடைய, அதாவது சீமான் அதுக்கு முன்னாடியே ஒரு திராவிட கூட்டத்தில் கும்மி அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஒரு இனப்படுகொலை சந்தித்த பிறகு அவர் மண்டைக்குள்ளே வந்து ஞானோதயம் உதித்து அவர் வந்து தமிழர் அரசியல் களத்தை வந்து அப்படி ஒரு அரசியல் கட்சியை, நாம் தமிழருங்கிற ஒரு அரசியல் கட்சியை கட்டமைத்து இப்படி இந்த நிலைக்கு கொண்டு வர்றதுங்கிறது சாதாரண பயணம் கிடையாது. இது மேலோட்டமும் பார்த்தா வந்து அதோட இதை புரிய முடியாது. அதுக்கு பின்னாடி எவ்வளோ கடினமானது. நீங்கள் சாதாரணமான ஒரு சிறு கூட்டம், அரங்க கூட்டத்தை நடத்துறது கூட அவ்வளோ சிரமமானது. அப்போ அரங்க கூட்டத்தில் இருந்த தமிழ் தேசிய கருத்தியலை, கருத்தியல் அரசியலை பொதுத்தளத்துக்கு கொண்டு வந்து யார் தமிழர்னு கேட்க வச்சது இல்லை, அதே வந்து தமிழர் அரசியலின் மிகப்பெரிய வெற்றி தான். சீமான் செய்த மிகப்பெரிய ஒரு தகர்ப்பு அல்லது வெற்றி. சீமானுடைய அவர் அரசியலில் வெற்றி பெறாரு, ஜெயிச்சு அதிகாரத்தை பிடிக்காரு, பிடிக்கலை, அதெல்லாம் வேற. திராவிட கூட்டத்தை வந்து யார் தமிழர், அப்போ யாரெல்லாம் தமிழர் அப்படின்னு கேட்க வச்ச இடம் இருக்குல்ல, அந்த இடமே ஒருத்தன் சொல்லுவாங்களே, ஏ போதும்டா நீ செஞ்சிட்டடா அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படி ஒரு விஷயம்னு சொல்லணும்னா அரங்க கூட்டத்தில் இருந்த தமிழ் தேசிய கருத்தியலை வந்து பொதுத்தளத்துக்கு கொண்டு வந்து திராவிட கூட்டத்தை நடுங்க வைத்ததே சீமான் அவர்களுடைய வெற்றி தான். அதில் இப்போ வந்து மேலும் ஒரு மகுடமாக வந்து நாம் தமிழர் கட்சியை எட்டு சதவீதத்துக்கு மேலாக கொண்டு வந்து வாக்கை வந்து நிறுத்தியிருக்காரு. இன்னும் இது வந்து பல மடங்கு இன்னும் கூட எதிர்பார்த்தது தான். ஆனாலும் பரவாயில்லை. ஏன்னா அவர்களுக்கு அந்த கடைசி நேரத்தில் அந்த சின்னம் பறிக்கப்பட்டது, சதி பண்ணி பறிக்கப்பட்டது, அது மிக முக்கியமானது. அதை கொண்டு வந்து எவனோ ஒருத்தன்ட்ட கொடுத்து அவனை இங்கே வந்து டுபாக்குறா ஒரு நாலு பேரை வேட்பாளர் நிறுத்தி பின்னாடி சுயேட்சைகளுக்கெல்லாம் கொடுத்து அப்படின்னு ஏகப்பட்ட காய் நகர்த்தல்கள் நடந்தது. ஸோ அதுக்கு நடுவில் புதிதாக கிடைத்த ஒரு சின்னத்தை ஒரு இருபது நாளைக்குள்ளே வந்து தம்பிமார்கள்லாம் வந்து அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்த்து, அப்போது சின்னம் இல்லை, கருத்தியல், எந்த சின்னத்தை கொடுத்தாலும் இவனை வாக்குகளை வாங்குவானுங்கடா, எந்த பாலை போட்டாலும் அடிக்கிறான்டா அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு வந்து எந்த சின்னத்தை பறித்து, இப்போ மைக்கு சின்னத்தை பறிச்சுட்டு வேறு கொடுத்தாலும் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. ஏன்னா அப்படி ஒரு இதோடு இருக்கிறாங்க. ஒரு ஒரு வெற்றி அடையணும் அப்படிங்கிற ஒரு வேகம் இலக்கும் அவங்ககிட்ட இருக்குது. இது உண்மையிலே ரொம்ப இந்த நெருப்பை வந்து அதை பத்திரமா பாதுகாத்து அதை சரியாக கொண்டு போய் அடுத்த கட்ட நகர்வுகள்லாம் வந்து சிறப்பானதாக இருக்கும். இப்போ இந்த வெறும் எட்டு சதவீதத்தோட இது இதாகிடக்கூடாது, இதில் தேங்கிடக்கூடாது. இதுக்கப்புறம் இவர்களுடைய பயணம் இன்னும் ஒரு சரியான திட்டமிடலோட காய் நகர்த்தலோட நகரணும். இப்போதைக்கு இவர்களுடைய இந்த வெற்றி வந்து தமிழ் சமூகத்துக்கு அவசியமான இதை வெற்றின்னு தான் நான் குறிப்பிட்டேன். இவங்க வந்து எம்பி ஆகலை, அப்புறம் என்ன வெண்ணைக்கிட இதை வெற்றின்னு சொல்லுதேன்னா இல்லை, கண்டிப்பாக இது வெற்றி தான். அவர்கள் எம்பி ஆகிறத விட அவர்கள் இந்த வாக்கு வங்கிகளை பெறுறது மிக முக்கியமான வெற்றி. அதனால் இது நாம் தமிழருடைய பயணத்தில் சீமானவர்களுடைய ஒருங்கிணைப்பில் இந்த பயணம் வந்து மிக முக்கியமான ஒரு இடத்தை அடைஞ்சிருக்கு. அடுத்தடுத்து எடுக்க போகிற அடிகள் வந்து மிக கவனமானதாக இருக்கணும். இப்போதைக்கு இந்த அதிக வாக்குகள் வாங்கின நாம் தமிழர் தம்பி தங்கைகள் அண்ணன்மார்கள் எல்லாருக்கும் வந்து வாழ்த்துகளும் மகிழ்ச்சியும். நன்றி, வணக்கம்.